தமிழ் தேசியத்தை எதிர்த்து திராவிட கைக்கூலியாக செயல்படும் முக்தார் அவர்களை
வியாபாரி முக்தார் நாவ அடக்கத்தோடு இனிமேல் அண்ணன் சீமானை பற்றி பேசுகிறத நிறுத்திக்கிட்டா அவருக்கு நல்லது. இல்லைன்னா கடுமையான எதிர்வினைகளை சந்திக்கிற மாதிரி நேரம் அப்படின்ற.
முக்தார் அவர்களுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும். அவருடைய ஒருத்தரா அதை தொடர்ந்து செய்கிறார் என்று தான் நான் பார்க்கிறேன்.
இந்த முக்தார் வந்து இதோட நிறுத்திட்டோம். ஏன் ரொம்பவும் அசிங்கப்படுத்தியிருக்கு.
சேனல் நிறைய பார்த்துருக்கேன். அது தவறான பதிவு. அவருக்கு சரியான புரிதல் இல்லாமல் அண்ணனை, அது இல்லாமல் அண்ணனை பற்றி தரைக்குறவாக பேசுறது ரொம்ப கண்டிக்கத்தக்கது.
இன்றைக்கு இருக்கிற இந்த ஊடகங்கள் அத்தனையுமே விலை போன ஒரு மாதர்கள் போன்றுதான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒரு லேகியம் விற்ற, ஆமாம், சித்த மருத்துவத்தை பற்றி ஒரு கண்டென்ட்டை எடுத்து பேசுகிறவரும் வியாபாரியாகத்தான் ஒரு செயல்பட்டு வந்தார். எல்லாம் போயிட்டு ஒரு ஊடகவியலாளர்னு பேசுகிறத தூ வெக்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது. ஒரு எச்சரிக்கையாகவே நானே சொல்கிறேன், உமக்கான ஒரு விடியலும் பிறக்கும், அது சிறையாகவும் இருக்கும் என்று.
முக்தார் அகமது அவர் இப்போ தனியாக ஒரு சேனலை ஆரம்பித்து தொடர்ச்சியாக அண்ணன் சீமானை பற்றி தவறாகவே பேசிக்கிட்டு வராங்களே, அதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன?
தமிழ் தேசியத்தை எதிர்த்து திராவிட கைக்கூலியாக செயல்படும் முக்தார் அவர்களை அராஜக போக்கை நாங்கள் நாம் தமிழர் செந்தமிழர் பாசறை சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ் இனத்தை அழித்தொழிக்கும் திராவிட சக்திகளுக்கு துணை போகும் முக்தார் அவர்கள் இதுபோன்ற அவதூறுகளை பரப்பி கொண்டிருந்தால் நாங்களும் எதிரொலியாக செயல்பட வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்படுகிறோம். முக்தார் அவர்கள் இதை மனதில் கொண்டு எந்த ஒரு அடிப்படை ஆதாரங்களும் இல்லாமல் அவதூறுகளை அள்ளித்தளிக்கிறார். இதோடு அவர் நிறுத்திக் கொள்ளாவிட்டால் தமிழ் தேசிய இளைஞர் பாசறை உங்களுக்காக கடுமையான எதிர் நடவடிக்கையில் இறங்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுகிறோம்.
வணக்கண்ணே.
வணக்கம்ப்பா.
அண்ணா, முன்னாள் சத்தியன் டிவி தொலைக்காட்சியில் வேலை பார்த்த முக்தார் நம்ம அண்ணனையும் நம்ம பயணிக்கிற நாம் தமிழர் கட்சியும் தொடர்ந்து அவதூறு பேசிட்டு வந்துட்டு இருக்காப்புல. அதோட கருத்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நம்ம சித்த வைத்தியர் முக்தார், லேகிய வியாபாரி முக்தாரை பற்றி கேட்குறீங்க.
ஆமாண்ணே.
கெடு வாய்ப்பாக ஒரு பிரதான தொலைக்காட்சியில் அவருக்கு வேலை கிடைச்சிருக்கு. அதை பயன்படுத்திக்க தெரியாத, அதை விட அதிக வருமானம் வர மாதிரி ஆளும் அரசு திமுக அரசுக்கிட்ட காசை வாங்கிட்டு சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு அவங்க கொடுக்குற காசுக்காக அவங்க கொடுக்குற வேலை தான் அண்ணன் சீமானை பற்றி பேச சொல்கிறது. சரியா? அண்ணன் சீமான்ன்றவர் 35 லட்சம் வாக்கு ஒரு ரூபாய் கொடுக்காத வாங்கி 35 லட்ச மக்கள் மனதை வென்ற ஒரு மகத்தான தலைவர் அண்ணன் சீமானு. இதுவரை யாருடன் கூட்டணி இல்லை. 2014 தேர்தலுக்கு வந்து அன்றையிலேருந்து இந்த வரைக்கும் யாருக்கும் கூட்டணி இல்லை. யாரு கூடயும் எந்த ஒரு சமரசம் இல்லாத ஒரு அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு வரவர்.
வந்து சமூக வலைத்தளத்தில் இந்த லேகிய வியாபாரம் பார்த்த இந்த முக்தார் அவதூறான கருத்து மட்டும் இல்லை, அநாகரிகமான பேச்சால் அண்ணன் சீமானை பேசிக்கிட்டு வராரு. இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு செய்தி. கண்டிப்பாக தமிழர்கள் இதை கண்டிக்கணும். லேகிய வியாபாரி முக்தார் நாவ அடக்கத்தோடு இனிமேல் அண்ணன் சீமானை பற்றி பேசுகிறத நிறுத்திக்கிட்டால் அவருக்கு நல்லது. இல்லைன்னா கடுமையான எதிர்வினைகளை சந்திக்கிற மாதிரி நேரம் அப்படின்றத நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் தமிழனா நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி. வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
சத்தியம் டிவியில் வேலை பார்த்த முக்தார் என்றவர் அண்ணன் சீமான் மீது அவதூறு பரப்பும் வண்ணமாக கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டு வராரு. அதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
அதாவது அவதூறு என்பதே வந்து அது நம்ம என்ன சொல்றது, அது நம்மளை வீசி எறியக்கூடிய சொற்கள் தான். அதை வந்து நீங்கள் வந்து நல்லதாக தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி தொடங்கிய காலத்தில் இருந்து பல பேர், பல பத்திரிகை நிருபர்கள் பல பேர் வந்து அவதூறுகளை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருடைய நோக்கத்தில் வந்து பயணிக்கிறது. இப்போ அவருக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும், முக்தார் அவர்களுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும். அவருடைய எண்ணங்கள் இவர் மீது அதிருப்தி அதிகமாக இருக்கலாம், அதனால் இவரை பற்றி அதிகமாக பேசுகிறாங்க. நீங்கள் இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, பன்னெடுங்காலமாகவே வந்து தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் அமைப்புகளை செய்திகளில் தவறாக தான் சித்தரிக்கிறாங்க. நீங்கள் செய்தி இப்போ தான் செய்திகளில் வந்து ஒரு சில வீடியோக்களே போடுறாங்க. முன்னாடிலாம் ஒரு நல்ல செய்தியை கொண்டு நீங்கள் கொடுத்தாலும் போட மாட்டாங்க. நீங்கள் இப்போ போய் நீங்கள் கொடுத்தாலுமே ஒரு சென்சிட்டிவான விஷயம், இல்லை அது பணம் கொடுக்குறவங்களுக்கு, இல்லை எது முக்கியத்துவமோ, எது எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதோ அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நான் இப்போ சொல்ல போனால் இன்னைக்கு ஆரம்பித்த விஜய்க்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை கூட கிட்டத்தட்ட 11-14 ஆண்டுகளாக கட்சியினுடைய களத்தில் பல அரசியலை சந்தித்த சீமானுக்கு கொடுக்குறாங்களா அப்படின்னா இல்லை. அப்போ இது மாதிரி பத்திரிகை நிருபர்கள் வந்து, ஆனால் எப்பயுமே பத்திரிகை நிருபர்கள் தன்னுடைய இதில் நியாயத்தில் சரியாக இருக்கணும். ஆனால் அது அவங்க சரியாக இருக்கிறாங்களா அப்படின்னா அது எப்பயுமே கேள்விக்குறி தான். நான் அவரை மட்டும் சொல்ல, பொதுவாகவே சொல்கிறேன். ஊடகங்கிறது வந்து ஒரு சார்ந்து தான் இருக்குது, அவர்களுடைய கேள்விகளும் ஒரு சார்ந்து தான் இருக்குது. அதாவது இது வந்து ஒரு சதி. நீங்கள் ஆரிய காலத்துலேருந்து திராவிட காலத்துலேருந்து தமிழ் தேசியம் வந்து வளர விடாமல் அதை வந்து கட்டமைக்கிறதுக்கு ஊடகங்கள் மூலியமாக தாழ்த்தி வைப்பதற்கு எப்படி நம் மீது என்னென்ன வீச முடியுமோ அதெல்லாம் வீச வேண்டியது அவர்களுடைய கடமையாகவே அதை வச்சிருக்கிறாங்க. அதில் அவரும் ஒருத்தரா அதை தொடர்ந்து செய்கிறார் என்று தான் நான் பார்க்கிறேன். நம்மளுடைய இலக்கை நோக்கி நாம் சென்று ஒரு எல்லைக்குள் நிற்கும் போது இது கட்டாயம் நிச்சயமாக மாறும் என்பதில் எந்த மாற்றம்.
முக்தார் இப்போ தனியார் யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்து சீமானை அவதூறாக அசிங்கமாக தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு வராரு. அதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள்.
முக்தார் தானே பேசி கேட்குறீங்க.
ஆமாம்.
ஆமாம். அதாவது நாம் தமிழர் கட்சியோட தலைவர் அண்ணன் சீமான் அவர் வந்து தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் அவருடைய உழைப்பை எல்லாத்தையுமே விட்டு தமிழ் மக்களுக்காக நிற்கிறார். அப்ப 35 லட்சம் ஓட்டு தமிழ் மக்களாக தமிழ் மக்கள் அவங்க அவருக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப அவ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஆகிவிட்டது. அதனால இந்த முக்தார் வந்து இதோட நிறுத்திக்கணும். ஏன்னா இது வந்து தமிழ், அது வந்து முக்தார் வந்து இதுக்கு முன்னாடி பல பல நேரங்களில நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அண்ணன் சீமானை அவதூறாட்டும் சொல்ல முடியாத விவரிக்க முடியாத வார்த்தைகளாலும் ரொம்பவும் அசிங்கப்படுத்தியிருக்காரு. இது இப்ப எல்லா தமிழ் மக்களால அவர் ரொம்பவும் வந்து நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர். அவர் இந்த மாதிரி முக்தார் இதோட நிறுத்திக்கணும். இதுக்கு மேல தொடர்ந்தாருன்னா அவர் மேல அவதூறு வழக்கு தமிழ் மக்களால அவர் எதிர்க்கப்படுவார். தவிர அவர் வந்து வேற எந்த சேனல்களிலேயும் அவருக்கு வேலை கொடுக்கக்கூடாது. அப்படி இருந்தாதான், அப்படி எதிர்ப்ப மக்கள் தமிழ் மக்கள் தெரிவிச்சாதான் அவருக்கு உரைப்பு வரும், அவருக்கு வந்து புரியும். அது வரைக்கும் எல்லா தமிழ், நான் என்ன கேட்டுக்கிறேன்னா எல்லா தமிழ் மக்களும் இல்லை அவரும் அவங்க எல்லாருடைய எதிர்ப்பையும் தெரிவிக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
சத்தியம் டிவி முக்தார் அண்ணன் சீமானை பற்றி தவறாக பேசிக்கிட்டு வர்றதில்லாத அவதூறு கருத்துக்களை பரப்புகிறாங்களே, அதை பற்றின உங்களது கருத்தை பதிவு பண்ணுங்கப்பா.
நானும் அந்த பதிவை யூடியூப் சேனல் நிறைய பார்த்துருக்கேன். அது தவறான பதிவு. அவருக்கு சரியான புரிதல் இல்லாமல் அண்ணனை பற்றி தவறான பதிவை அடிக்கடி பதிவிட்டே வராரு. அது இல்லாமல் அண்ணனை பற்றி தரைக்குறவாக பேசுகிறது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அதை நாங்கள் ரொம்ப ஆதரிக்கலை. அவர் போகிற பதிவு எல்லாமே அண்ணனை பற்றி தரைக்குறவாக இருக்குது.
முக்தார் அகமதுன்றவர் தொடர்ச்சியாக அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும் அவதூறாகவும் அநாகரிகமாகவும் பேசிக்கிட்டு வராங்களே, அதை பற்றின உங்களுடைய கருத்து என்னென்ன?
கட்டாயமா ஊடகம் அப்படின்ற ஒரு வெளிச்சம் இருக்கு. இந்த ஊடகம் எதுக்கு அப்படின்னு சொல்லிச்சுனாக்கா, ஒட்டுமொத்த பொதுமக்களினுடைய கஷ்டங்களையும் அவர்களுடைய தேவைகளையும் செய்ய மறுத்த, உத்தரவாதத்திலிருந்து செய்ய மறுத்த அதிகாரிகளுக்கு அவர்களுடைய தேவைகளை எடுத்துரைப்பது ஒரு ஊடகத்தினுடைய கடமையாக இருக்கிறது. ஊடகம் என்பது ஒரு நாட்டினுடைய 4-5வது தூணாக கருதப்படுகிறது. இன்றைக்கு இருக்கிற இந்த ஊடகங்கள் அத்தனையுமே விலை போன ஒரு மாதர்கள் போன்றுதான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இதில் முக்தாரை பற்றி கேட்குறீங்க. முக்தார் அப்படின்னு முதல்ல ஒரு ஊடகவியலாளரா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. இவர் வந்து ஒரு சேனல்ல இருந்தார், ஒரு லேகியம் விற்றார்.
ஆமாம், சித்த மருத்துவத்தை பற்றி ஒரு கண்டென்ட்டை எடுத்து பேசுகிறவரும் வியாபாரியாகத்தான் ஒரு செயல்பட்டு வந்தார். இந்த ஆள் ஊடக அறிவுக்கான கலைஞர்கள் படித்திருக்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்த்துச்சுனாக்கா சுத்தமாக இல்லை. முதல்ல அவரை நம்ம ஆய்வு செய்ய வேண்டியதாக இருக்குது. நம்மை விமர்சிக்கிறவன் யார்? சீமானை மட்டும் விமர்சிக்க உனக்கு என்ன இருக்குது? சீமானுக்கும் உனக்குமாக என்ன பிரச்சனை என்பதுதான். சீமான் அண்ணன் அப்படின்னு சொல்லிச்சுனாக்கா அவர் ஒட்டுமொத்த மக்களினுடைய தமிழ் இனத்தினுடைய விடுதலைக்காக ஒரு போராட்ட புரட்சியாளனாக இந்த மண்ணில் ஒரு அரசியலை செய்கிற பொது நலத்தை செய்கிறார். ஆனால் இந்த முக்தார் என்பது அடுத்தவரை தூஷணப்படுத்தி தனக்கு அதில் கிடைக்கின்ற பணத்தில் வருமானத்தில் தன் குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் நம்ம பார்க்குறோம். முக்தாரெல்லாம் போயிட்டு ஒரு ஊடகவியாளர்னு பேசுகிறத வெக்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது. அது முக்தாருக்கு ஒரே ஒரு அறிவுரை சொல்கிறேன். ஊடகத்தில் இருக்கீங்க, ஊடகவியலாளராக பயணிங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு தமிழ் தேசிய அரசியலை மேற்கொண்டு பொதுமக்களுக்காக பொது நலத்து சேவையில் சீமான் அண்ணன் இறங்கி இருக்கிறார். நீங்கள் அவரை தனியே சாடுவதும் அவர் மீது நீங்கள் வன்மத்தை கக்குவதும் மிக கேவலமாக இருக்கிறது. உமக்கும் அவருக்கும் நம்ம எடுத்து வச்சு பார்த்தோன்னா அவர் செய்த தியாகங்கள் எண்ணற்றது இந்த மண்ணுக்காக, உழவர்களுக்காக, கல்வி கற்கின்ற குழந்தைகளுக்காக, மருத்துவர்களுக்காக, ஆசிரியர்களுக்காக, அனைத்து போராட்டங்களிலும் இந்த மண்ணில் நின்று தூணாக நின்று இந்த மண்ணை காப்பாற்றும் மனிதனாக, மாபெரும் ஒரு புரட்சியாளனாக, எளிய குடும்பத்தில் பிறந்து இத்தனை லட்சம் மக்களினுடைய வாக்கினை வாங்கிய ஆக பெரும் ஒரு சிகரத்தில் இருக்கின்ற ஒருவரை நீர் இவ்வளவு கொச்சையாகவும் இவ்வளவு வன்மமாகவும் கக்குவது என்பது உமக்கு ஒரு நாள், நாளை இந்த ஆட்சி இந்த அதிகாரம் திரும்பும் மலரும். அன்றைக்கு உமக்கான ஒரு எச்சரிக்கையாகவே நானே சொல்கிறேன், உமக்கான ஒரு விடியலும் பிறக்கும், அது சிறையாகவும் இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.